ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, நேரத்திற்கு நேரம் கடந்து கொண்டே செல்கின்றதே ஒழிய நீ எதிர்பார்த்த ஒரு நேரம் உன்னை தேடி வராமல் உன்னை காக்க வைத்து கொண்டு தான் இருக்கின்றது. நீயும் ஒவ்வொரு காரியத்தையும் எதிர்நோக்கி காத்து கொண்டு தான் இருக்கின்றாய். ஆனால் இங்கே எந்த காரியமும் நடப்பதற்கான அறிகுறியே உனக்கு தெரியாமல் போய்விடுகிறது. உன் வீட்டில் இருப்பவர்களுக்கும் அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போய்கொண்டிருக்கின்றது. வரவுக்கு மீறிய செலவை சமாளிக்க முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கின்றாய். கை நீட்டி கடன் கேட்டாலும் கொடுக்கும் நிலைமை உனக்கு யாரும் தருவதாக கூட இல்லை. மருத்துவமனைக்கு வரும் செலவுகள் அத்தனையும் செலவாகி மற்றவர்களுக்கு என்ன செய்கிறது என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, கைமீறி கைக்கு எந்த பணம் வந்தாலும் நல்ல காரியத்தில் என்னால் செலவிட முடியவில்லை. நல்ல காரியத்தை கையெடுக்க வேண்டும் என்றாலும் அதில் என்னால் ஈடுபட முடியாமல் தடைகள்தான் வந்து கொண்டிருக்கின்றது. என் வீட்டிற்குள் எதிர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்கிறது என்று எனக்கு தெரிகிறது. என் மனம் சோர்ந்து போகிறது. எதை நினைத்தாலும் பயமாக இருக்கிறது. எதை தொட்டாலும் அது தீமையில் முடிகிறது. யாரிடம் பேசினாலும் அது தவறாக முடிகிறது. மற்றவர்களிடத்தில் பேசும் வார்த்தைகள் என் செவிகளில் கேட்கும்பொழுது எனக்கு வருத்தமாகத்தான் இருக்கின்றது. சொந்த பந்தங்களோடு ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று தான் ஆசைப்படுகின்றேன். இப்பொழுது இருக்கும் நிலைமையை பார்த்தால் என் பெற்ற பிள்ளைகளோடும் கூட நான் கட்டிய உறவுகளோடும் கூட ஒற்றுமையாக என்னால் வாழ முடியாது என்ற நிலைமையில் நின்று கொண்டிருக்கின்றேன். எத்தனை செய்திகள் பயமாக இருக்கிறது. அடுத்தடுத்து என்னென்ன என்னை தேடி வரப்போகிறது என்று பயமாக இருக்கிறது. என் நெஞ்சம் பதறுகிறது. இவர்கள் எதற்காக வருகிறார்கள் என்று பதற்றம் அடைகின்றேன். அவர்களை வாசலிலேயே என்னால் நிற்க வைக்க முடியவில்லை. வீட்டுக்குள் அழைக்கத்தான் முடியும். என்னால் யாரையும் அவமதித்து எனக்கு பழக்கம் இல்லையே. அப்படியே அழைத்து வந்து பேசினாலும் என் உள்ளம் பதற்றத்தோடு தான் இருக்கும். இவர்கள் என்ன செய்ய போகின்றார்களோ என்று இப்போது கூட உன் வீட்டிற்குள் நிம்மதிகள் இருக்காது. சண்டையும் சச்சரவுமாகத்தானே இருந்து வருகிறது. உன் வீட்டிற்குள் உடல்நிலை சரியில்லாமல் அடிக்கடி யாரோ ஒருத்தர் இருக்கத்தானே செய்கிறார்கள். உன்னால் காலையில் எழுந்து உன் வீட்டுக்கு வழி வாசல் தெளித்து கோலம் போடக்கூட முடியவில்லை.
நல்லதை உன்னால் கையெடுக்க முடியவில்லை என்று தான் சொல்வேன். உன் வாசல் நிலவுக்கு நீ பொட்டு வைத்து எத்தனை காலமானது? உன் வீட்டு பூஜையறையில் இருக்கும் திருவுருவ படங்களுக்கு துடைத்து சுத்தம் செய்து எத்தனை நாள் ஆயிற்று? அந்த படங்களுக்கு பூ வைத்து எத்தனை நாள் ஆயிற்று? தீபம் ஏற்றி எத்தனை நாள் ஆயிற்று? வாசனை தூபங்களை போட்டு எத்தனை நாள் ஆயிற்று? ஏன் இதெல்லாம் உன்னால் செய்ய முடியவில்லை? ஒரு நாள் செய்தால் 10 நாள் செய்ய முடியாமல் ஏன் போகிறது? யோசித்தாயா? யோசித்து யோசித்து இன்னும் யோசித்து கொண்டே இரு. படுகுழியில் அவன் தள்ளிவிடுவான். அதற்குள் எழுந்து உன்னால் எதுவுமே செய்ய முடியாத நிலையில் நீ யோசிப்பாய் என்று என்ன செய்வது? நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறாய். கால் வைத்த இடமெல்லாம் கண்ணுபடியாக இருக்கும். உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். இன்னும் தாமதிக்கொண்டே இருக்காதே. என் அன்பு குழந்தையே, புத்திசாலித்தனமாக வாழ்ந்தால் இவர்களிடத்தில் தப்பித்து விடலாம். அதாவது ஒரு ஆணியை கையில் எடுத்து உன் எதிரியின் பெயரை எழுதி அந்த பெயரை உன் வீட்டிற்கு வெளியே எடுத்து வந்து ஏதாவது ஒரு உன் வீட்டின் பக்கத்தில் ஒரு மரம் இருந்தால் அந்த மரத்தினில் அதை ஆணி வைத்து அடித்துவிடு. அந்த பெயரையும் சேர்த்து அந்த ஆணியில் அடித்துவிடு. அப்பொழுது உன்னை சுற்றியுள்ள தத்திரங்களும் உன்னை சுற்றியுள்ள தீமைகளும் உன்னை சுற்றியுள்ள பொறாமைகளும் எல்லாம் உன்னை விட்டு அகன்றுவிடும். ஆகையால் நான் சொல்வதை இதை ஒரு வாட்டி நீ செய்து பார். உன்னை சுற்றி இருக்கின்ற அனைத்து கஷ்டங்களும் உன்னை விட்டு நிவர்த்தியாகிவிடும். உன்னை தேடி பணத்திலிருந்தும் வேலையிலிருந்தும் உன் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட நபராகவோ எல்லாமே உன்னை தேடி வரும். நிச்சயமாக இது பலன் கொடுக்கும். செய்து பார், நீயே அந்த மாற்றத்தை உணர்வாய். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.